ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற புத்தகத்தில் யோகேஸ்வர் பரமாத்மா மற்றும் யோகி சங்கரின் வேறுபாடு அறியும் யோகம் பார்ப்போம். இதுபோல கீதை மிக உயர்ந்த பரமாத்மா சொரூபத்தை பற்றிய உண்மையான அறிமுகத்தை தருகிறது. பரமாத்மா எப்போதும் கண்ணுக்கு புலனாகாதவர், ஒரு பொழுதும் வெளிப்படையாக பிறப்பெடுப்பதில்லை. மேலும் பிறப்பு இறப்பு அற்றவர், தனக்கென்று உடல் கிடையாது. ஜோதி சொரூப பரமாத்மா தேகதாரி இல்லை. கீதையின் கேள்வி என்னவென்றால், பரமாத்மா பரஞ்சோதி சொரூபம் என்றால் புராணத்தில் புகழ்பெற்ற யோகி சங்கர் எப்படி பரமாத்மா ஆக முடியும்? ஆகவே பரமாத்மா சிவனுக்கும் யோகி சங்கருக்கும் உள்ள வேறுபாடு கீதை ஸ்லோகங்களின் ஆதாரத்தில் இங்கு விளக்கப்பட்டுள்ளது. கீதையில் யோகேஸ்வர் சிவ பரமாத்மாவின் மகிமைகள் என்னென்ன கூறப்பட்டிருக்கிறது என்று பார்ப்போம். உலகத்தின் ஒரே அதிபதி, முதலாளி, தலைவன், ஞான பிரம்மம், தேகத்தை வென்ற ஞானேஸ்வரன், பரம பிரகாச சுரூபமானவர், பரஞ்சோதியானவர், மென்மையான தூய சுத்தமான ஒளிமயமானவர், காட்சிக்கு அப்பாற்பட்டவர், புலப்படாத வெளிப்படாதவர். பரமாத்மாவின் சுயஸ்வரூபம் மிகச்சிறந்த சுயம் பிரகாச சுரூபம். அறிவினால் மட்டுமே என்னை உணர முடியும் என்கிறார். ஞானத்தால் மட்டுமே அறிய முடியும். அறிவற்ற நிலையான நாசமற்றவர், அழிவற்றவர், கவலைகளுக்கு அப்பாற்பட்ட கவலையற்ற துக்கமற்றவர், உலகத்தை சரிவர நடத்துபவர், மூன்று லோகங்களுக்கும் தலைவர், காமம், கோபம், பேராசை, மோகம் போன்ற தீய குணங்கள் இல்லாதவர், அகிம்சையானவர், துக்கம், பயம், அறியாமை, மேலும் காமம், கோபம் போன்ற தீய குணங்கள் அற்றவர். மேலும் பரம்பிதா எல்லா ஆத்மாக்களின் தந்தை, தேக சம்பந்தம் அற்ற ஆத்ம சம்பந்தம் தந்தை.
மேலும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் மேலான பரமசிரேஷ்ட பரஞ்சோதியானவர், சுயம் பிரகாச பரஞ்சோதியானவர், எவ்வித ஸ்தூல ரூபமும் அற்றவர், சரீரமற்றவர், ஆரம்பமும் முடிவும் அற்ற, பிறப்பு இறப்பு அற்றவர், மிகச்சிறந்த மிகச்சிறிய வர்ணிக்க இயலாதவர். ஈஸ்வர், விஸ்வேஸ்வர், சர்வேஸ்வர், சுகலேஸ்வர், எல்லோரையும் காப்பாற்றுகின்ற அதிபதி, எஜமானன் ஈஸ்வர், லோக மகேஸ்வர், ஸ்தூல சூட்சும பரந்தாம லோகங்களின் தலைவர், அழியாதவர், நிலையான ஆத்மா பரமாத்மா அவர ஈஸ்வர், அமர ஈஸ்வர், தேக சம்பந்தம் இல்லாத தாய், அனைவரையும் போற்றி வளர்க்கக்கூடிய உலகத்தாய், உலகத் தலைவர். இப்பொழுது தபஸ்வி சங்கருடைய குணங்கள் பார்ப்போம். சங்கர் ஒரு இல்லற தேவதை, உடலுள்ள தபஸ்வி தேவதை, பரபிரம்மம் அல்ல, கருணீலமானவர், உடலுடையவர், தேவதை சொரூபி, மும்மூர்த்திகளில் ஒருவர், கண்ணுக்கு புலனாகாதவர், புலனாகுபவர், கண்ணுக்கு புலனாகுபவர், வெளிப்படையான இல்லற தேவதை, கவலை தோய்ந்த இல்லறவாசி, அழிவுக்கு காரணமானவர், கைலாசவாசி, இல்லற தேவதை, காம குரோதங்கள் நிறைந்தவர், ஞான சொரூபமானவர், கணபதி கார்த்திகேயன் வீரபத்ரனின் தந்தை. இதனுடைய முடிவில் பார்ப்போம். பார்வதி, கங்கை, கௌரி, தாட்சாயினி, விசாலாட்சி போன்ற பலருடன் திருமணம் புரிந்து பல லீலைகள் செய்தவரான தபஸ்வி தேவதை சங்கரரே சங்கரை கீதை பரமாத்மா ரூபத்தில் ஒப்புக்கொள்வதில்லை. கீதையே அவரை பரமாத்மா என்று ஏற்றுக்கொள்ளாத பொழுது உபநிஷதங்கள் அவரை பரமாத்மா என்று எப்படி ஒப்புக்கொள்ளும்? உபநிஷதங்கள் பரமாத்மா என்று ஏற்றுக்கொள்ளாதவரை வேதங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? இப்படியாக இன்ன பிற பூலோக தேவதைகள் கவர்ச்சி செய்யும் தேவதைகள், இம்சையான இம்சையை தூண்டக்கூடிய தேவதைகள், அவதார தேவதைகள், மேலும் தேவதா புருஷர்களாகிய ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீராமர் போன்றவைகளை கீதை பரமாத்மா ரூபத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஓம் சாந்தி.